பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கன்.
இப்பொழுது எம்பெருமானுக்கு மஞ்சள் காப்பு, சந்தனக்காப்பு முதலானவை சாத்தப்பெற்றிருக்கின்றன. அந்த எம்பெருமானுடைய திருமேனியிலே திருத்துழாய் மாலை, பகவானுடைய திருமேனியிலே ஈர வஸ்திரம் அமைந்திருக்கிறது. மேலும் திருத்துழாய் மாலையும் அமைந்திருக்கிறது. இந்த திருத்துழாய் மாலை, ஈர வஸ்திரம் இவற்றை பார்த்தவுடனேயே திருவரங்கத்திலே பராசர பட்டருடைய ஒரு அழகான அனுபவம் நினைவுக்கு வருகிறது. இதேபோல்தான் திருவரங்கத்தெம்பெருமான் ஒரு நாள் திருமஞ்சனம் கண்டருளுகிறான். அவனுடைய திருமேனியிலே ஈர வஸ்திரம் அமைந்திருக்கிறது, தீர்த்தமாடினதான வஸ்திரம். திருத்தோளிலே தோளின மேலும் நன் மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாழின மேலும் புனைந்த தன்னந்துழாய் உடையம்மான் திருத்துழாய் மாலையை தான் சாத்திக் கொண்டிருக்கிறான். இப்படி சாத்திக் கொண்டிருப்பது எதுபோல் இருக்கிறது என்றால், ஒரு ஜீவாத்மா பகவான் முன்பு வந்தான். அந்த பகவான் பார்க்கிறான், ஹே ஜீவாத்மாவே, நீ எனக்கு உரியவன், நீ என்னுடைய சொத்து, நீ என்னுடைய உடைமை பொருள் என்று கேட்டான் என்று சொன்னான். அதை சொன்ன உடனேயே இந்த ஜீவாத்மா சொல்லுகிறான், நான் உன்னுடைய சொத்தல்ல, நானே எனக்கு சுவாமி, நானே எனக்கு சொத்து, நானே எனக்கு உடைமை என்று சொன்னான். அப்படி இருவருக்குமாக ஒரு விவாதம் வருகிறது. அப்படி வருகிற போது இந்த ஜீவாத்மா கேட்கிறான், நீ எப்படி நான் உன்னுடைய சொத்து என்று சொல்லுகிறாய் என்று சொல்ல, வேதமூல பிரமாணாத்து, வேதம் சொல்லுகிறது, பகவானான என்னைத்தான் பதிம் விஸ்வஸ்யா என்று சொல்லுகிறது. ஜீவனை எஸ்யாஸ்மி, பகவான் இருக்கிறானே உலகத்துக்கு பதி, எவனுக்கு ஜீவனான நான் உடைமை பொருளாய் இருக்கிறேனோ என்ன, ஜீவனுடைய நிலை இது, பரமனுடைய நிலை இது, இதைத்தானே வேதாந்தங்கள் காட்டியிருக்கின்றன வேதமூல பிரமாணாத்து. அதற்கு இந்த ஜீவன் சொல்லுகிறான், வேத பிரமாணம் எப்படியாவது இருக்கட்டும், நான் அனாதி காலம் எனக்கே உரியவன் என்றுதானே அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இது அனுபவ பாத்தியத்தை உடையதாய் அமைந்திருக்கக்கூடியது. ஏதச்ச அனாதி சித்தாத்து அனுபவ விபவாத்து. உடனே பகவான் சொன்னான், அடிக்கடி ஆட்சேபம் செய்யப்பட்டிருக்கிறதே என்றான். சோபி சாக்ரோஷேவா, யார் ஆட்சேபித்தார்கள்? இவன் கேட்கிறான் ஜீவன். அதற்கு பகவான் சொல்லுகிறான், மம விதிதா கீதாதிஷு மம விதிதா, என்னாலே சொல்லப்பட்டிருக்கும்படியான கீதையிலே மத்த பரதரம் நான்யத்து கிஞ்சிதஸ்தி தனஞ்சயா, என்னை விட மேம்பட்டது எதுவுமே கிடையாது, அனைத்தையும் வியாபித்திருக்கக்கூடியவன் நான், அனைத்துக்குள்ளேயும் சூத்ரே மணிகணாயிவா என்று நான் அமைந்திருக்கக்கூடியவன் சூத்திரம் போலே என்று நான் என்னுடைய உயர்ந்ததான அந்தர்யாமி பாவத்தையும் அனைத்தும் எனக்கு சொத்து என்பதையும் நான் சொல்லியிருக்கிறேனே என்றான். அப்பொழுது இந்த ஜீவாத்மா கேட்கிறான், நீ சொன்னாய் என்பதற்கு யார் சாட்சி என்று கேட்கிறான். சுதீஸ்யாத்து, வித்வான்களான பக்தர்களான பகவதோத்தமர்கள் தான் சாட்சி என்று கூற, ஹந்தத்வத் பட்சபாதி, ஐயோ இவர்கள் உன்னுடைய பட்சபாதியாய் இருக்கிறார்கள், இவர்கள் சொல்லை நடுநிலையாளர்கள் சொல்லாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னதும் அப்பொழுது பகவான் சொல்லுகிறான், இப்பொழுது சத்தியப்பிரமாணம் பண்ணுகிறேன், குளத்திலே தீர்த்தமாடி தோளிலே நன்மாலையான திருத்துழாய் மாலையை தரித்து நான் சத்தியம் பண்ணுகிறேன். ஹே பிள்ளாய், நீ என்னுடையவன், நீ எனக்கு சொத்து என்று சத்தியம் பண்ணுகிறார் போலே அமைந்திருக்கிறது என்றாரே, அதே நிலையிலேதான் இப்பொழுது அந்த எம்பெருமான் சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறான். இவனுடைய வடிவழகை நன்றாக வர்ணித்து, எப்படிப்பட்ட வடிவழகு, எப்படிப்பட்ட பெருமை, தேவராய் தேவர்க்கும் தெரியாத ஒளியுருவாய் மூவராய் மூவர்க்கும் முதல்வனாய் நின்னோய் நீ, அண்டமெல்லாம் உண்ட என்பர் அறியாதார் ஆங்கவனி உண்டருளும் காலத்தில் ஒரு துற்று காற்றாவால் உலகளந்த மாணிக்கமே என் மரதகமே மற்றொப்பாறை இல்லா ஆணிப்பொன்னே அடியேன் அடியாவி அடைக்கலமே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று அவனுடைய பெருமையெல்லாம் ஏத்தி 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 திருமஞ்சன கட்டியங்களான பெரியவர்கள் அவர்கள் திருமஞ்சனத்திலே அவனுடைய வைபவத்தை சேவிக்கிறார்கள். அதற்கு மேற்பட அவனுடைய வடிவழகு முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ, அடிச்சோதி நீ நின்ற தாமரையாய் அலர்ந்ததுவோ என்னலாம்படி, கடிச்சோதி ஆடையிடும் பல்கலனாய் நின் பைம்பொன் கடிச்சோதி கலந்ததுவோ என்னும்படியாக அந்த எம்பெருமானுடைய திருமேனியினுடைய அழகை அப்படி வர்ணிக்கிறார்கள். விஷால விமல வக்ஷஸ்தலம் அண்டரண்ட பகிரண்டத்து ஒரு மாநிலம் எழுமால் வரை முத்துமுண்ட மூவுலகங்களையும் ரேகாத்ரயத்தாலே காட்டுமதாய் விளங்குகின்ற திருக்கழுத்தின் அழகு என்று காட்டப்படக்கூடியது. அதே போல திருவயிற்று உதரபந்தம், அவனுடைய ஜானு ஜங்கா முழந்தாள் என்ன, திருத்தொடகள் என்ன, இவை அனைத்தையும் வர்ணித்து வர்ணித்து அவனுடைய பெருமையெல்லாம் போற்றுகிறார்கள். உண்மையிலேயே நமக்கு எது பார்க்கத்தக்கது என்றால் அந்த பகவானுடைய திவ்யமங்கள விக்கிரகம் இருக்கிறதே, அதுதான் எப்பொழுதும் சேவிக்கத்தக்கதாக சதா தியேயமாக தியானிக்கத்தக்கதாக அமைந்திருக்கிறது. பரமபதத்திலே நித்தியசூரிகள் எல்லோரும் அந்த எம்பெருமானை சதா சர்வ காலமும் தாங்கள் சேவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பார்த்து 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 அவனுடைய அழகை சேவித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்று காட்டப்பட்டிருக்கிறதே. அந்த எம்பெருமானுக்கு சங்கதார பத்மதார சஹசிரதார, சஹசிரதாரை என்னால் அந்த தாரையாக விழுவது அமைந்திருக்கிறதே. அந்த தட்டு, அதிலே 1000 துவாரங்கள் இருந்து அந்த 1000 துவாரங்கள் கொண்டிருக்கும்படியான தட்டுக்கு மேலே அர்ச்சக சுவாமிகள் அற்புதமாக ஒரு பக்கத்திலே சங்கின் வடிவத்திலே இருக்கக்கூடிய பாத்திரம் என்ன, மற்றொரு பக்கத்திலே சக்கரத்தினுடைய வடிவத்திலே இருக்கக்கூடிய பாத்திரம் என்ன? இதுதான் சங்கதார பத்மதாரா என்று சொல்லப்படுகிறது. அதே கிரமத்திலே தான் அவனுக்கு சாத்தப்பெற்றதான திருத்துழாயை பிரசாதமாக திருமழிசையாழ்வாருக்கு சாத்த அந்த திருமழிசைப்பிரானும் அதை அற்புதமாக தான் சாத்திக் கொண்டு திருமஞ்சன அதே போல பரமோத்தமராய் அமைந்திருக்கக்கூடிய திருமழிசையாழ்வார் இருவருடைய பிரசாதமும் கூரத்தாழ்வானுக்கு சாத்தப்பெற்று இப்பொழுது கூரத்தாழ்வானுடைய திருமஞ்சனத்தையும் அற்புதமாக சேவிக்கும்படியான பாக்கியம். கோஷ்டியிலே சுவாமிகள் அந்த எம்பெருமானுடைய புருஷசூக்தம் முதலானவற்றையும் அதற்கு மேற்பட பெரியாழ்வார் கண்ணனெம்பெருமானை மஞ்சனமாட அழைத்தாரே, அந்த மஞ்சனமாட அழைத்த போது இருந்த பாசுரங்களாய் அமைந்திருக்கக்கூடிய வெண்ணெய் அளைந்த குணங்கும் மஞ்சனமாட நீவாராய் நீவாராய் என்று வெண்ணெய் அளைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணன விவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நானொட்டேன் எண்ணெய் புளி பழங்கொண்டு இங்கெத்தனை போதும் இருந்தேன் நன்னலறிய பிரானே நாரணா நீராடவாராய் ஓடாதே வாராய் என்று அழைத்தாளே, அந்த பாசுரங்களை எல்லாம் அவர்கள் சேவிக்கிறார்கள் கோஷ்டிக்கு. இதே போலத்தான் இந்த இடத்திலே எம்பெருமான் சூடிக் களைந்ததான மாலை அமைந்திருக்கிறதே. உடுத்து களைந்தனின் பீதகவாடை உடுத்து கலத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தனா சூடுமித் தொண்டர்களோம் என்னும்படியாக அதனை சூட வேண்டியது நாம் தலையிலே சூட்டிக்கொள்ள வேண்டிய புஷ்பமானது அவனை அலங்கரித்த புஷ்பத்தைத்தான் பிரசாதமாக அந்த பூவை நாம் சூடிக்கொள்ள வேண்டும். ஆக மூவருடைய அனுபவம் என்றால் இதுதான் என்று காட்ட வேண்டும். அப்படி மூவர் அனுபவமாக அமைந்திருக்கக்கூடிய நிலையிலே பெருமான் என்ன, ஆழ்வார் என்ன, ஆச்சாரியர் என்ன, இவர்களுடைய அனுபவம். ஆகவே இந்த ஒரு திருமஞ்சன சேவையானது முப்புரியூட்டினது. அப்படிப்பட்ட ஆழ்வாருடைய திருமண் காப்பு நெற்றி ஒருத்தனும் சாஸ்திர ரீதியாக அணிந்து கொள்ள வேண்டியது ஊர்துவபுன்றம். அந்த ஊர்துவபுன்ற லட்சணங்கள் எல்லாம் சாஸ்திரங்கள் இப்படியெல்லாம் காட்டப்பட்டிருக்கின்றன. ஆழ்வார் காட்டுகிறார் ஊர்துவபுன்றத்தினுடைய வைபவத்தை. நெற்றியுள் நின்று என்னை ஆளும் நிறைமலர் பாதங்கள் சூடி, நிறைமலர் பாதங்களாக பகவானுடைய இரண்டு திருவடித்தாமரைகள் ஹரிபாத துவயாகாரமாய் அமைந்திருக்கக்கூடிய அந்த ஊர்துவபுன்றத்தை ஓரோ ஸ்ரீ வைஷ்ணவனும் தரிக்க வேண்டும் என்ன காட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே திருமண்காப்பானது சாத்தப்பட்டிருக்கிறது. திருமண்காப்பு என்று சொன்னால் பகவானுடைய அம்சம், பகவானுடைய திருவடி என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மேற்பட அவ்விரண்டுக்கும் நடுவிலே, இரண்டு பாதங்களுக்கும் நடுவிலே என்னவென்றால் ஸ்ரீ சூர்ணம் என்று காட்டப்படுகிறது. ஸ்ரீ என்றால் மகாலட்சுமி நாச்சியார். அந்த மகாலட்சுமி நாச்சியாருடைய அம்சமாய் இருக்கக்கூடியதுதான் ஸ்ரீ சூர்ணம். இரண்டையும் சேர்த்தே தரிக்க வேண்டும் என்றுதான் சாஸ்திரம் கூறியிருக்கிறது. இது எப்படி என்றால், பகவானை விட்டு பிராட்டியை மாத்திரம் பற்ற முடியாது, பிராட்டியை விட்டு பகவானை மாத்திரம் பற்ற முடியாது. நாராயணனை பற்றினால் லக்ஷ்மியும் சேர்த்தே பற்ற வேண்டும். லக்ஷ்மியை அடிபணிய வேண்டும் என்றால் நாராயணனையும் சேர்த்து அடிபணிய வேண்டும். ஸ்ரீமன் நாராயண சரணோ சரணம் பிரபத்யே என்றுதானே காட்டுகிறார்கள். அடிபணிய வேண்டும் என்றால் ஆசிரயண வேலையோடு போக வேலையோடு ஒரு இரட்டை, ஒரு மிதுனம் அவற்றினுடைய காதிலேதான் நாம் விழ வேண்டும் என்று சாஸ்திரம் காட்டியிருக்கிறது. ஆக அப்படி ஆறாவது ஒருத்தரை பற்றி கொண்டால் என்ன ஆகும் என்றால், பெருமானை மாத்திரம் பற்றினாள், பிராட்டியை விழுங்கிவிட நினைத்தாள், சூர்பனகை காதும் மூக்கும் அறிய அவள் சிரமப்பட்டிருக்கிறாள். அதே போல பிராட்டியை மாத்திரம் பற்றினான், பெருமானை எதிர்த்தான் ராவணன், அவனுடைய பிராணனே போய்விட்டது. ஆகவே இருவரையும் ஒரு சேர பற்றினவன் விபீஷணாழ்வான், அவனுக்கு வாழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்றால் நமக்கு எது தஞ்சம் என்றால் திருவண்காப்பு ஸ்ரீசூர்ணம் இரண்டும். அது எதை காட்டுகிறது? பகவானும் பிராட்டியுமான சேர்த்தி அகலகில்லேன் இறையுமென்று அலர்மேல் மங்கை உரைமார்பா என்னும்படியான அந்த பிராட்டியானவள் அவனுடைய திருமார்பை விட்டு பிரிவதில்லை. அந்த தத்துவத்தை காட்டுவது எம்பெருமானுடைய நிறைமலர் பாதங்கள் சூடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலை. கூரத்தாழ்வானும் கூட அதே போலத்தான் தான் திருமண்காப்பு சாத்திக் கொண்டிருக்கிறார். இந்த திருமண்காப்பான வைபவமானது அபரிமிதமாக அமைந்திருக்கிறது. ஆக இப்படி இந்த எம்பெருமானுடைய உற்சவ வைபவத்தை நாம் சேவிக்கும்படியான பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். ஆக ஓரோ வருஷமும் வருஷத்தில் ஒரு நாளாவது இந்த உற்சவத்திலே இந்த எம்பெருமானுடைய வைபவத்தை எல்லோரும் சேவிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். சில திவ்ய கஷேத்திரங்களிலே ஆருக்கு பெருமைனா பெருமானுக்கு மாத்திரம் பெருமை, சில திவ்ய கஷேத்திரங்களிலே நாச்சியாருக்கு மாத்திரம் பெருமை, சில திவ்ய கஷேத்திரங்களிலே ஆழ்வார்களுக்கு மாத்திரம் பெருமை. ஆனால் மூவருக்கும் சேர்த்து பெருமையாய் இருக்கக்கூடிய இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர் முப்புரியூட்டினது என்று தெரிவிக்கிறார்கள். அதே போல இப்பொழுது முப்புரியூட்டின திருவிழாவாக நாம் சேவித்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது பெருமான், ஆழ்வார், ஆச்சாரியர் ஆக இவர்கள் மூவருக்குமே ஒரு வைபவம். அந்த வைபவத்தை அடியவர்கள் தாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், சேவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்னால் அது ஒரு அற்புதமான அனுபவம். அந்த எம்பெருமானுக்கு விலட்சணமாக அலங்காரங்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஏற்கனவே அழகன், வெறும் புறத்திலே ஆலத்தி வழிக்கலாம் படியாக அமைந்திருக்கக்கூடியவன். ஒரு ஆபரணத்தையும் அவன் அணிந்து கொள்ளாவிட்டாலும் கூட அவனுடைய அழகானது அவனுக்கு திருஷ்டி சுத்தி போட வேண்டும் என்னும், திருஷ்டி கழிக்க வேண்டும் என்னும் அவரவர்களுக்கு தோத்தும்படியாக அமைந்திருக்கிறது. அதற்கு மேலே மத்தொன்னாக ஆபரணங்களையும் அணிந்து கொண்டு விட்டிருக்கிறான். அதை பார்க்கிற பொழுது ஆபரணத்துக்கு அழகு செய்யும் பெருமாள் திருவாபரணங்களை அற்புதமாகத்தான் சாத்திக் கொண்டிருக்கிறான். திருப்பீதாம்பரம் என்ன, கிரீட்டமகுட சூடாவதம்ச மகரகுண்டல கிரைவேயக ஹார கேயூர கடக ஸ்ரீவத்ச கௌஸ்துப முக்தாதாம உதரபந்தன பீதாம்பர காஞ்சிகுண நூபுராதி அபரிமித திவ்யபூஷணங்களாக அவன் சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறான்.
அருகிலே எழுந்தருளியிருக்கிறார் thirumazhisai பிரான். நாம் ஒருத்தரும் ஊர்த்வபுன்ற தாரணம் என்பது மிகவும் முக்கியம் என்று சாஸ்திரங்கள் காட்டியிருக்கின்றன. அந்த சாஸ்திர மார்க்கத்திலே நடந்தவர் பேயாழ்வாராலே வழிகாட்டப்பட்டிருக்கக்கூடிய மகாத்மா இந்த thirumazhisai பிரான். இவர் சொற்படி பகவான் தானே கேட்டான் என்பதும் ஒரு அழகான சரித்திரம். இவருக்கு ஒரு சீடன் அமைந்திருந்தான், கணிகண்டன் என்பான் ஒருத்தன். அந்த கணிகண்ணனும் இவருமாக காஞ்சிபுரத்திலே யதோக்தகாரி எம்பெருமான் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் திருவெஃகா வேகாசேது வேகாசேது ஸ்தோத்திரம் என்று அந்த பகவானுக்கு ஸ்ரீ தேசிகன் அற்புதமாக ஸ்தோத்திரமும் அனுகிரகித்திருக்கிறார். அப்படிப்பட்ட வேகாசேதுவாக அமைந்திருக்கக்கூடிய அந்த பகவானுடைய சன்னிதானத்துக்கு பக்கத்திலேயே அமைந்திருக்கக்கூடிய நிலை. அப்படி இருந்த நாளிலே கணிகண்ணனுக்கும் ராஜாவுக்கும் ஊரிலே இருந்த அரசனுக்கும் ஏதோ அபிப்பிராய பேதம் உண்டாகிவிட அதனாலே கணிகண்ணனை ஊரை விட்டு துரத்தி விடுகிறான் அரசன். உடனே கணிகண்ணன் என்ன சொல்லுகிறான் என்றால், தன் ஆச்சாரியரான thirumazhisai பிரானிடத்திலே வந்து என்னை நாடு கடத்தி விட்டிருக்கிறான் அரசன், ஆகவே நான் ஊரை விட்டு வெளியிலே செல்லுகிறேன் என்று சொல்ல, இரு என்று அவனை கையமர்த்தி நேராக சந்நிதியான அந்த கோயிலுக்குள்ளே சென்று அங்கிருக்கக்கூடிய வேக அணை பெருமாள் வேகாசேத்து வெஃகணை பெருமாள் அவனிடத்திலே பிரார்த்தித்தார். கணிகண்ணன் போகின்றான், காமருப்பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீ முந்தன் பைன்னாக பாய் சுருட்டிக்கொள் என்று சொல்ல, உடனே அந்த எம்பெருமான் தானும் ஆதிசேஷனாகிற படுக்கையை தன் கையிலே அடக்கிக் கொண்டு நேராக ஆழ்வார் பின்னாலே சென்றான். பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே என்கிற பெருமையும் அந்த பெருமான் பெற்றிருக்கக்கூடிய நிலை என்று பார்ப்போமேயானால் ஆழ்வார் சொன்ன வண்ணம் செய்த பெருமாளாக அவர் அமைந்திருக்கிறார் என்று காட்டப்பட்டிருக்கிறது. இந்த மூவருக்கும் இந்த திருமஞ்சனமானது எங்கு நடைபெறுகிறது என்றால் மணவாள மாமுனிகளுடைய சந்நிதிக்கு திருமுன்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நாமெல்லாம் சேவிக்கிறார் போலே மணவாள மாமுனிகளும் பின்புறமிருந்து இந்த திருமஞ்சனத்தினுடைய வைபவத்தை சேவித்துக் கொண்டிருக்கிறார் என்பது நம் எல்லோருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கக்கூடியது. இந்த ஆழ்வாரோ எப்படிப்பட்டவர் என்றால் பகவானுடைய ஐந்து நிலைகளிலே அந்தர்யாமித்துவம் என்னும்படியான நிலையிலே ஈடுபட்டவர். பகவான் ஐந்து நிலைகளிலே இருக்கிறான். வைகுண்ட லோகத்திலே இருக்கிறான் பரவாசுதேவன். அவனே வியூக வாசுதேவனாக க்ஷீராப்தியிலே தான் எழுந்தருளியிருக்கிறான். அதே பகவான் தான் ராமனாகவும் ஸ்ரீ கிருஷ்ணனாகவும் இந்த நிலவுலகத்திலே தான் அவதாரம் பண்ணினான். அதே எம்பெருமான் தான் ஓரோ திவ்யதேசத்திலே காஞ்சிபுரம் என்ன, srirangam என்ன, திருவேங்கடம் என்ன, திருவல்லிக்கேணி என்ன, திருவெவ்வளூர் என்ன, இப்படிப்பட்ட திவ்ய கஷேத்திரங்களிலே அடியவர்கள் எந்த மூர்த்தியிலே அவனை ஆசைப்படுகிறார்களோ அந்த மூர்த்தியிலே முழுவதுமாக சாநித்தியம் கொள்ளும்படியான அர்ச்சாவதார மூர்த்தியாக இருக்கிறான். அதற்கு மேற்பட ஒருத்தொருத்தருடைய ஹிருதய குகையிலே இப்படி ஒரு ஒரு பொருளுக்குள்ளேயும் தான் பூர்ணமாக வியாபித்திருக்கக்கூடிய நிலை. இதைத்தான் விஷ்ணு சகஸ்ரநாம அத்தியாயத்திலே தெரிவித்தார் வேதவியாசாச்சாரியர். பீஷ்மர் வாயிலாக தெரிவித்திருக்கிற வார்த்தை விஸ்வம் விஷ்ணுஹு, எல்லாமாக இருக்கிறான், எல்லாமாக பூர்ணமாக இருக்கிறான். இதம் பூர்ணம் அதப்பூர்ணம் பூர்ணாத்து பூர்ணமுதிருச்சியதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே சர்வம் பூர்ணம் சகோம். எல்லா இடத்திலேயும் முழுமையாக நிரம்பி இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானை அப்படி வழிபடுதல் இருக்கிறதே, அதுதான் அந்தர்யாமியை உபாசித்தல் என்று பெயர், அந்தர்யாமியை வழிபடுதல் என்று பெயர். அப்படி அந்தர்யாமியை வழிபட்டு வாழ்ச்சி பெற்றவர். அதாவது இவர் வாழ்ச்சியானது அந்தர்யாமித்துவத்திலே ஊன்றி இருந்த நிலை என்று காட்டப்பட்டிருக்கிறது. இவருடைய ரெண்டு பிரபந்தங்கள் நான்முகன் திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம். இந்த திருச்சந்த விருத்தமாகிற திவ்ய பிரபந்தம் இவருடைய அந்தர்யாமித்துவத்திலே ஊற்றத்தை காட்டக்கூடியது. பூனிலாய வைந்துமாய், புனர்கண் என்ற நான்குமாய், தீனிலாய மூன்றுமாய், சிறந்த கால் இரண்டுமாய், மீனிலாயதொன்றுமாகி வேறு வேறு தன்மையாய் மினிலாய வண்ணனின்னை யார் நினைக்க வல்லரே என்று காட்டியிருக்கிறார். பூமிக்கு இருக்கக்கூடிய ஐந்து தன்மைகள் சப்த, ஸ்பர்ஷ, ரூப, ரச, கந்தங்களாகிற ஐந்து தன்மைகள். புனல் என்றால் நீர், நீருக்கு இருக்கக்கூடிய நான்கு தன்மைகள் சப்த, ஸ்பர்ஷ, ரூப, ரசம் என்னும்படியானது. அதற்கு மேற்பட தீனிலாய மூன்றுமாய், தீக்கமைந்திருக்கக்கூடிய சப்த, ஸ்பர்ஷ, ரூபம் என்று. கால் என்றால் காற்று, சிறந்த கால்.
சாட்சாத் வேத ஸ்வரூபியாக அமைந்திருக்கிறான். சுபர்ணோசி கருத்மான் என்று வேதம் காட்டுகிறது. ஆக வேதமே தான் கருடாழ்வான் என்று தெரிவிக்கக்கூடிய விஷயமாக இது அமைந்திருக்கிறது. அதற்கு மேற்பட பரமாச்சாரியரான ஆள வந்தார் வேதாத்மா வேகேஸ்வரஹா என்று தெரிவிக்கிறார். வேதாத்மா வேகேஸ்வரஹா, வேகேஸ்வரன் பட்சிராஜன், அவன் யார் என்றால் சாட்சாத் வேதஸ்வரூபி. இப்பொழுது எது பரதத்துவம் எது மேலான தத்துவம் என்பதை பார்க்க வேண்டும் என்றால் நாம் எப்படி தெரிவிக்க வேண்டும்? தெரிவித்தார்கள். சில பேர் தத்துவ சோதனம் பண்ணுகிறோன் என்று, இதுதான் உயர்ந்த தத்துவம் என்று பல தெய்வங்களை அவரவர்கள் மேலான தத்துவம் தத்துவம் என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த கருடாழ்வான் தன்னுடைய கையிலே பகவானுடைய திருவடிகளை ஏந்திக் கொண்டு வந்து அனைவருக்கும் காட்டிக்கொண்டு, இதோ பாருங்கள் பரதத்துவம், என் தோளிலே நற்றரிக்க வீற்றிருக்கும்படியான தத்துவம்தான் இந்த பகவானாகிற தத்துவம் என்று காட்டுகிறானாம். ஒரு பெரியவர் கேட்டார், வேதம் சொல்லிற்றென்றால் உண்மை சொல்லலாம், ரிஷிகள் சொன்னார்கள் என்றால் கேட்டுக்கொள்ளலாம், ஆழ்வார்கள் தெரிவித்தார்கள் என்றால் கேட்டுக்கொள்ளலாம், ஒரு பறவை இவன்தான் பரதத்துவம் என்று கூறினால் அதனை எப்படி நம்புவது என்று கேட்டார்கள். அங்குதான் தெரிவிக்கக்கூடிய வார்த்தை தேவாதிராஜ பஞ்சகம் என்னும்படியான நூலிலே சோழசிம்மபுரம் தொட்டையாச்சாரிய சுவாமி என்கிற மகனீயர் அற்புதமாக காட்டியிருக்கிறார். விலட்சணமான திருவாக்கு. கேச்சித் தத்துவ விசோதனே பசுபதௌ பாரம்யமாகு பரே வியாஜஹ்ரு கமலாசனே நயவிதாம் அந்யேஹரௌ சாதரம் இத்யேவம் சலச்சேதசாம் கரதிருத்தம் பாதாரவிந்தம் ஹரேஹே தத்துவம் தர்சயதீவ சம்பிரதி நிருணாம் தார்க்ஷ்யா. தார்க்ஷ்யன் என்றால் கருடாழ்வான் சொன்னான். ஒரு பறவை சொல்லிற்றென்றால் இதனை ஒத்துக்கொள்ள முடியுமா கேட்டார்கள். இல்லை இல்லை, இவன் வெறும் பறவை அல்ல, இவன் பெரும் பறவையாக அமைந்திருக்கிறான். அதாவது தார்க்ஷ்யா ஸ்ருதீனாம் நிதி, சாட்சாத் வேதஸ்வரூபியாய் இருக்கிறபடியாலேயே வேதத்தாலேயே பரமபுருஷன் என்று கொண்டாடப்படுபவன். இப்படிப்பட்ட வேதாந்த விழுப்பொருளின் மேலிருந்து விளக்குத்தான் இப்பொழுது நம் கண் முன்பாக சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு சந்நிதியிலே இந்த உற்சவத்தை அடியவர்கள் எல்லோரும் தாங்கள் சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். சேவை சாதிக்கும் அழகை இவர்கள் சேவிக்கும்படியான பாங்கு நமக்கு கண்கொள்ளா காட்சியாக அமைந்திருக்கக்கூடியது. அந்த பகவானுடைய அடியவர்களுடையவும் இருபுரியூட்டினது இல்லை, ஆச்சாரியனும் சேர்ந்திருக்கக்கூடிய மூன்று விதமான திருநட்சத்திர உற்சவத்துக்கு அனுகுணமான அங்கங்களையெல்லாம் சேவிக்கிற பொழுது பூலோக வைகுண்டமோ என்ன சொல்லலாம்படியாக அமைந்திருக்கக்கூடியது. நாம் கண் படைத்த பிரயோஜனமே அடியவர்களுடன் சேர்ந்து எம்பெருமான சேவிப்பதுதான். அதனைத்தான் அற்புதமாக thirumazhisai கஷேத்திரத்திலே இருக்கக்கூடிய ஜெகநாத பெருமான் என்ன, thirumazhisai ஆழ்வார் என்ன, கூரத்தாழ்வார் என்ன, இவருடைய அனுபவமாக நமக்கு கிட்டியிருக்கிறது. ஆக இதனை எல்லோரும் பெற்று நேரடியாக சென்று சேவித்து பயன்பெற வேண்டும் என்று எல்லோரையும் பிரார்த்திக்கிறேன்.